சிங்கமொழி வாழுகின்ற அடர்ந்தவன காடு, அடர்ந்தவன காடு, நம்ம காரணமாய் கிழங்கெடுத்து வருவோம் தம்பி. கடப்பார மாமுட்டி தன்னை எடுங்கடா, அட எடுங்கடா தம்பி, நம்ம காடு வெட்டி கிழங்கெடுத்து வருவோம் தம்பி. கத்தான வேலி தன்னை தாண்டுங்கடா அட தாண்டுங்கடா தம்பி, நம்ம கலகலன்னு கிழங்கு வெட்டி வருவோம் தம்பி. சூரி முள்ளு போதரு தன்னை தாண்டுங்கடா அட தாண்டுங்கடா தம்பி, நம்ம சுழுக்காக கிழங்கு வெட்டி வருவோம் தம்பி. மானு ஒண்ணு வனந்தனிலே ஓடி வந்ததாலே, அட ஓடி வந்ததாலே, அந்த மாமுனிவர் சேர்ந்ததாலே வெண்குழந்தையாக. வள்ளி கோழி தன்னிலே மானு வந்து ஈன, புலி மானு வந்து ஈன, அந்த மகாதேவன் தன்னருளால் வெண்குழந்தை அழுக.
நன்னே நன்னா தானே நன்னே நன்னே நன்னா தானே நன்னே நன்னா தானே நன்னே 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 நன்னா.
என்ன சத்தம் என்ன சத்தம் வாருங்கடா அட வாருங்கடா தம்பி, ஒரு இருள் வனத்தில் காரணம் போல் தெரியுதடா தம்பி.
அப்படி ஆமா. தன்னே நன்னா தானே நன்னே நானே நன்னே நன்னா தானே நன்னே நன்னா தானே நானே நன்னே நானே நன்னே நன்னா.
அரண்யத்தில் பெண் குழந்தை அழுகுதடா அட அழுகுதடா தம்பி, நம்மளாக எடுத்து வளர்த்திடுவோம் வாருங்கடா தம்பி.
அப்படி ஆமா. தன்னே நன்னா தானே நன்னா தானே நன்னே நன்னா தானே நன்னே நன்னா தானே நானே நன்னே நானே நன்னே நன்னா.
வாழ்வனத்தில் பெண் குழந்தை அழுகுதடா அட அழுகுதடா தம்பி, நம்மளாக எடுத்து பாங்காக வளர்த்திடுவோம் தம்பி.
ஆ அப்படி தன்னே நன்னா தானே நன்னே நானே நன்னே நன்னா தானே நன்னே நன்னா, தானே நானே நன்னே நானே நன்னே நன்னா.
வள்ளி கோழி தானிலே எடுத்து வந்த குழந்தை, அட எடுத்து வந்த குழந்தை, நம்ம வள்ளி என்று பெயரிட்டு வளர்த்திடுவோம் அண்ணா.
நன்னே நன்னாம் தானே நன்னே நானே நன்னே நன்னா, தானே நன்னே நன்னா, தானே நானே நன்னே நானே நன்னே நன்னா.
எங்காட்டு கற்பரா எங்காளி தேவிதானோ, அவ மாரி தேவிதானோ, அந்த மலையாள பகவதியோ நாமறியோ மன்னா.
நன்னே நன்னாம் தானே நன்னே நானே நன்னே நன்னா, தானே நன்னே நன்னா, தானே நானே நன்னே நானே நன்னே நன்னா.
தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னா, தனம் தானே நன்னே நன்னா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நன்னா.
நன்னே நன்னாம் தானே நன்னே நானே நன்னே நன்னா, தானே நன்னே நன்னா, தானே நானே நன்னே நானே நன்னே நன்னா.
தந்தை
ஜகதிகதோ திகதிகதோ
தாதாதைய தையத்தோ
தை.